வேசர தேசத்தில் புஷ்கரவனம். அதிகாலையில் நாகர்குலத்தோட அரசி மானசாதேவி தன்னோட மகன் ஆஸ்திகனை எழுப்பி நீராடச் செய்து மர உரி ஆடை அணிந்து, அப்போல்லாம் வந்து இந்த மரப்பட்டையில் அதை இழைச்சி மெல்லிசாக்கி அதில் தான் உடை அணிவாங்க. மான் தோல் மூட்டையில் உணவுக்கான வறுத்த புல்லரிசியும் மாற்று உடையும் எடுத்து வைத்து கட்டி, சுரைக்காய் கமண்டலத்தில் நீர் நிறைத்து வைத்து, நெற்றியில் குலதெய்வங்களின் மஞ்சள் குறியை அணிவித்து, நீண்ட ஆயுளுடன் இரு, உன் வழிகளெல்லாம் சென்று சேர்வதாக என்று வாழ்த்தி விடை கொடுத்து அனுப்பினாள். அப்போது அவளுடைய குலத்தின் அத்தனை பெண்களும் அவள் வீட்டின் முன் கூடியிருந்தனர். ஆலமரத்தடியில் அவர்களின் குலதெய்வங்களான நாகங்கள் கல்லாலான பத்திகளை விரித்து கல்லுடல் பின்னி கல் விழிகளால் பார்த்து கொண்டிருந்தன. இப்போ நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா, கல்லில் வந்து ஒரு செவ்வகமான கல்லில் நாகம் வந்து பின்னி பிணைஞ்சு பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு குலதெய்வம். ஆறு வயதான ஆஸ்திகன் குனிந்து தன் அன்னையின் கால்களை தொட்டு வணங்கிவிட்டு தன் சிறுகால்களை எடுத்து வைத்து பசும் சாணி பூசிய படிகளில் இறங்கி நீல செண்பக மலர்கள் விழிவிரித்து பார்த்து கிடந்த முற்றத்தை தாண்டி நடந்து ஊர்முனையில் மறைந்த போது விம்மும் நெஞ்சுடன் அவள் பின்னால் ஓடி வந்து ஊர் கடைசியில் இருந்த அரச மரத்தடியில் நின்று கண்ணுக்கெட்டும் தூரம் வரை பார்த்திருந்தாள். மண் நிறமான மர உரியும் கரிய குடுமியும் கண்ணிலிருந்து மறைந்த பின்புதான் அவள் அறிந்தாள் அவன் ஒரு கணம் கூட திரும்பி பார்க்கவே இல்லை என்று. ஆறு வயசு பையன் வீட்டை விட்டு ஃபஸ்ட் டைம் ஊரை விட்டு போகிறான். ஏதோ ஒரு பெரிய காரியத்துக்காக போகிறான். ஆனால் ஒரு தடவை கூட திரும்பி அவங்க அம்மாவை பார்க்கவே இல்லை பாருங்கள். ஆஸ்திகன் கிருஷ்ணையின் நீர்ப்பெருக்கை படகில் கடந்து சென்றான். கிருஷ்ணா நதியை வந்து படகுல கடக்கிறான். அன்றிரவு கிருஷ்ண நகரத்தின் ஒரு சத்திரத்தில் தங்கினான். அங்கிருந்து மறுநாள் கிளம்பி வடக்கு நோக்கி செல்ல ஆரம்பித்தான். பாரதத்தின் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் அஸ்தினாபுரிக்கு செல்லும் ஒரு பாதை இருந்தது. இந்த எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி செல்கின்றனங்கிற மாதிரி அப்போது பாரத நாட்டில் எல்லா பாதைகளும் அஸ்தினாபுரிக்கு, எல்லா ஊர்லேருந்தும் ஒரு அஸ்தினாபுரிக்கு ஒரு பாதையை போட்டிருக்காங்க. இரவுகளில் மரத்தடிகளிலும் மழை பெய்யும்போது கோயில் மண்டபங்களிலும் கழித்தபடி கால்களில் புழுதி படிய சிவந்த சருமம் வெந்து கருக அவன் நடந்து சென்று கொண்டே இருந்தான். மர உரி அணிந்த முனிக்குமாரனை ஒவ்வொரு ஊரிலும் குடும்பத்தவர்கள் வந்து வணங்கி உணவும் நீரும் இடமும் அளித்து வழி அனுப்பி வைத்தனர். அன்னை அவனுக்கு அளித்தவை எல்லாம் வெறும் சொற்களாக இருந்தன. அவங்க அம்மா அவனுக்கு பெருசாக எதுவும் சொல்லித்தரல.
அவங்க சொல்லி அவங்க அவங்க சொ அவங்க சொன்னது எல்லாமே அனுபவம் கிடையாது, வெறும் வார்த்தைகள், சொற்கள். அது எல்லாமே நதிகள், மலைகள், நகரங்கள், ஜனபதங்கள் ஒவ்வொன்றும் அவன் முன் சொல்லில் இருந்து இறங்கி பருவடிவம் கொண்டன. இதில் இந்த ஜனபதங்கிற வார்த்தையை கவனிங்க. இது வந்து சமஸ்கிருத வார்த்தை தான். அப்போது ஒரு ஊர், இப்போ எப்படி வந்து கிராமம், பேரூராட்சி, தாலுக்கா, மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி அப்போ வந்து ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் சேர்ந்து பதம், ஜனபதம், மகா ஜனபதம்னு இருக்கும். அதை அப்படி குறிப்பிடுறாரு. கிருஷ்ணையும் நர்மதையும் விந்தியமும் அங்கமும் மகதமும் எல்லாம் அவனுக்குள் அறிதல்களாக மாறிக்கொண்டே இருந்தன. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் அதெல்லாம் பார்த்ததில்ல. ஒவ்வொன்றா கடக்க கடக்க அவன் அதை அனுபவிச்சிட்றான், தெரிஞ்சுக்கிறான், உணர்றான். காளைகள் இழுக்கும் உப்பு வண்டிகள், சேற்றில் சக்கடம் சிக்கி ஓசையிட்டு நகரும் பெருவணிகப் பாதைகள். அந்த வணிக பாதையில் என்ன போகும்? இந்த உப்பு வண்டி மாதிரியான இதுதான், சத்தம் போட்டே போகிற காளை இழுக்கிற வண்டிகள். இரு பக்கமும் முட்புதர்கள் அரணிட்ட கானகப் பாதைகள், காட்டு வழி, செந்நிற மழைநீர் சுழித்தோடும் காட்டாறுகள், கருமேகம் போல் திரண்டெழுந்த பாறைக்கட்டுகள். பாறைக்கு மேகத்தை உதாரணம் கட்டுறாரு பாருங்க. கால்நடைகள் கூடிய பட்டிகள், ஆலமரங்கள் எழுந்த ஊர் மன்றுகள், விழா கொண்டாடிய ஆலய முற்றங்கள் அனைத்தையும் கடந்து சென்று கொண்டிருந்தான். இருநூத்தி எழுபது நாட்களுக்கு பின், டேங்கப்பா, அவன் அஸ்தினாபுரியின் பெருமதில் வளவை சிறிய செம்மண் குன்று ஒன்றின் மேல் நின்று பார்த்தான். அவன் நடந்து வந்த ரதசாலை கீழே சென்றமாக சுழித்து காட்டை ஊடுருவி சென்று கொண்டிருந்தது. அவன் ஒரு ரதசாலை வழியாக வந்து ப வந்துட்டுருக்கான். புராணங்கள் வழியாக பாரத வருஷத்தின் ஒவ்வொரு குழந்தையும் மொழியறியும் நாளிலேயே அறிந்து கொண்ட அஸ்தினாபுரியை அவன் கண்டான். இப்போ பாரத நாட்டில் அப்போ பிறந்த குழந்தைங்க பேச ஆரம்பித்த உடனேயே அவங்களுக்கு முதல்ல தெரிவிக்கிற விஷயம் அஸ்தினாபுரியோட சிறப்பு தான். இக் இக்ஷகவு இக்ஷவாகு வம்சத்தின் மூதாதையான குரு வம்சத்திலிருந்து உருவாகி வந்த குரு வம்சத்தின் தலைநகரம். நூற்றாண்டுகளுக்கு முன்னால் மாமன்னர் ஹஸ்தியால் மயன் வழிவந்த சிற்பிகளை கொண்டு அமைக்கப்பட்டது. இந்த இக்ஷகவாகு அப்படிங்கிறது தான் வந்து இந்த வம்சத்தில் தான் வந்து ராமரும் வருவார்னு சொல்லுவாங்க. சில கணங்கள் பார்த்துவிட்டு கீழே இறங்கி ரதசாலை வழியே நடந்து கோட்டை வாசலை அடைந்தான். மேலே எழுந்து அத்திசையை முற்றாகவே மறைத்து கொண்டது சுவர். அவன் கண்ட நகரங்களில் எதிலும் அதற்கிணையான கோட்டை இருந்ததில்லை. ஸோ கிட்டத்தட்ட தெற்கே ஆந்திரா பகுதியிலேருந்து கிளம்பி வரைக்கும் வந்தவனுக்கு இவ்வளோ பெரிய கோட்டை இருக்கிற நகரத்தை அவன் பார்த்ததே இல்லை. பாதாள நாகம் போன்ற கரிய உடல் மீது புதுமலையில் முளைத்த பசும்பொற்கள் காற்றில் சிலுசிலுக்க வளைந்து ஓங்கி கிடந்தது கோட்டை.
அது மிகப்பெரிய உடல் இருக்க ஒரு கோட்டை, ஆனால் அது மேலே மலையில் இந்த பசும்புற்கள் முளைச்சிருக்கு, அது காற்றுல ஆடிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. கோட்டைக்கு முன்னாலிருந்து அகழிக்குள் முளைத்தெழுந்த நீர்மரங்கள். அகழிக்குள்ளே மரங்களே முளைச்சிருக்கு. இப்போ என்ன அர்த்தம்? அதை சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறதில்ல. பசும் கிளைகளை கோர்த்து கொண்டு பச்சை தலைப்பு செறிந்து நின்றன. பாதை சற்றே எழுந்து விரிய திறந்து கிடந்த கோட்டை வாசலுக்குள் சென்றது. இருபக்கமும் இருபது ஆள் உயரமான கோட்டை கதவுகள் திறந்து மண்ணில் புதைந்திருந்தன. கோட்டை கதவு திறந்து அது மண்ணுக்குள்ளேயே புதைஞ்சிருக்குன்னா அதை அப்பப்போ திறந்து மீ மூடுறதே இல்லை, திறந்தே கிடக்குதுன்னு அர்த்தம். கதவின் மரத்தடிகளை இணைத்த இரும்பு பட்டைகள் துருவேறி இருந்தன. சொன்ன மாதிரி துருப்பிடிச்சிருக்கு. மரச்சிற்பங்கள் மேல் பச்சோந்தி கால்கள் போல வேர் பதித்து படர்ந்து ஏறி பச்சை இலைகளை விரித்து காற்றிலாடி நின்ற கொடிகளுக்குள் கதவை மோதும் பகை யானை மத்தகங்களை தடுக்கும் பித்தளை குமிழ்கள் களிம்பு பச்சை நிறத்தில் காய்கள் போல தெரிந்தன. இந்த கோட்டை கதவுகளை யானையை வச்சு இடிப்பாங்க. அப்படி யானையை வச்சு இடிக்கும்போது அதை தடுக்கிறதுக்காக கூர்கூராக பித்தளையில் குமிழ் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கு களிம்பு பச்சை நிறத்தில் இருக்க காய்கள் மூல காய்கள் போல் தெரியுதான். அந்த கதவோட அமைப்பை அப்படியே சொல்லிடுறாரு. கோட்டை வாசலிலும் உள்ளே ரத வீதியிலும் எங்கும் காவல் இருக்கவில்லை. காலை வெயிலில் இளமழை பொழிந்து கொண்டிருக்க அவன் புறச்சாலையில் நடந்தபோது நகரமே அமைதியாக இருக்க கேட்டு பிரம்ம சாபத்தால் தூங்கிக் கொண்டிருக்கும் பெருநகரமோ அது என ஐயம் கொண்டான். மலைப்பிசிர்கள் நின்று நனைந்த கல்பரப்புகளும் இலைகளும் ஒளிவிட்டு கொண்டிருப்பதைக் கண்டபடி அவன் நகரத் தெருக்கள் வழியாக சென்றான். சுண்ணம் சேர்த்து கட்டிய சுவர்களும் செவ்வருக்கு பூசிய மரப்பட்டை கூரைகளும் கொண்ட மூன்றடுக்கு மாளிகைகள் இருபக்கமும் அணிவகுத்து அகன்ற தெருக்களில் குழந்தைகள் நீரில் நீந்தும் பரல் மீன்கள் போல பெரிய கண்களுடன் ஓசையே இல்லாமல் விளையாடின. இது இந்த சத்தமே இல்லாமல் விளையாடுறதுக்கு மீன்கள் மிகச்சிறப்பான உதாரணம். ஏன்னா தண்ணிக்குள்ளே இருக்க இந்த மீன் நமக்கு எது அது என்ன எவ்வளோ வேகமாக ஓடினாலும் மெதுவாக இது பண்ணாலும் என்ன பண்ணாலும் நமக்கு சத்தமே கேட்காது. வீட்டு தண்ணிகளில் யாழ்களுடன் இருந்தவர்கள் தயிர் கொண்டு சென்ற ஆய்ச்சியர் அனைவரும் கனவுருக்கள் போல அமைதியாக அசைத்து கொண்டிருந்தனர். கனவுல பார்க்க கனவுல நமக்கு காட்சிகள் தான் வரும், சத்தம் வராது. அஸ்தினாபுரியில் மாமன்னன் ஜனமேஜயன் பல கட்டங்களாக ஐந்து மாதங்களாக நடத்தி வந்த மாபெரும் பூதயாகம் ஒன்று அன்று முடிவுக்கு வந்து கொண்டிருந்தது. நகரமெங்கும் பாரத வருஷத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த வைதீகர்களும் முனிவர்களும் நிறைந்திருந்தனர். அவர்கள் தங்குவதற்காக நகருக்கு வெளியே உபவனத்தில் குடில்கள் கட்டப்பட்டிருந்தன.
ஆஸ்திகன் அங்கு தன்னை வரவேற்று சென்ற சிற்றமைச்சனிடம் யாயாவர வைதீக குலத்தில் உதித்தவரும் கஷ்யப கோத்திரத்தை சேர்ந்தவருமாகிய ஜரத்காரு ரிஷியின் மைந்தன் நான், நைஷ்டீக பிரம்மச்சாரி, என் பெயர் ஆஸ்திகன் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். அவர் அவனை வணங்கி அழைத்துச் சென்று ஈச்சை ஓலைகள் கூரை வேய்ந்து மரப்பட்டைகளால் சுவனமைக்கப்பட்ட அழகிய சிறு குடில்களில் ஒன்றில் தங்கச் செய்தார். அங்கேயே ஓடிய சிறுநதியில் நீராடி புத்தாடை அணிந்து வழிபாடுகளை முடித்து கொண்டு ஆஸ்திகன் ஜனமேஜயனின் வேள்விச்சாலைக்குள் சென்றான். அன்று வேள்வியின் இறுதி நாள் என்பதனால் நகரமே வேள்விச்சாலை நோக்கி சென்று கொண்டிருந்தது. பொன்னூல் பின்னல்கள் கொண்ட வண்ண ஆடைகள் அணிந்து பொன் அணிகளாலும் மலர்களாலும் அலங்கரித்து கொண்ட பெண்கள். அடேங்க அப்பா, அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸுலேயே தங்க ஜரிகை போட்ட வண்ண ஆடைகளாம். அதுக்கப்புறம் பொன் அணிகளும் மலர்களாலும் அலங்கரித்து கொண்ட பெண்கள். சிகையில் மயிர்பீலி வைத்து மலர் சுற்றி கட்டி பீதாம்பரம் அணிந்த குழந்தைகள். இந்த பீதாம்பரம்ங்கிறது ஒரு அங்கே இந்த வஸ்திரம் சொல்லுவாங்க, நமக்கு இப்போ போடுற சால்வை மாதிரி இடுப்பில் கட்டிப்பாங்க அந்த மாதிரி. இந்த பீதாம்பங்கிற வார்த்தையை பீதாம்பரம்ங்கிற வார்த்தையை வந்து அதிகம் பயன்படுத்துறதில்ல. கச்சை வேட்டி கட்டி சரிகை அந்தீரியத்தை வலப்பக்கமாக சுற்றி குடுமியில் மலர்குத்துகள் அணிந்த ஆண்கள். மெல்ல கனைத்து வழிகேட்ட மாந்தளிர் நிறமான குதிரைகள் சாமரவாளை சுழற்றியபடி இறுகி அசையும் தசைகளுடன் குளம்புகள் தடதடக்க நடந்து சென்றன. அந்த அதோட வாளை சொல்கிறாரு பாருங்க, சாமர வாளை சுழற்றியபடி. நம்ம அந்த இதில் தான் வந்து அந்த சாமரம் வீசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, மன்னருக்கு பக்கத்தில் ரெண்டு பேரும் நின்று வீசுவாங்களே, அதை குறிப்பிடுறாரு. விதவிதமான சிறிய வண்டிகளில் ஏதேதோ பொருட்கள் சென்று கொண்டிருந்ததை ஆஸ்திகன் கண்டான். தாமிர உருளி திறந்த கபந்த வாயுடன் கனகனத்து ஒரு கைவண்டியில் இழுபட்டு சென்றது. பெரிய நிலவாய் நிறைய நெய் மூடியிலிருந்த சிறிய ஓட்டை வழியாக அவ்வப்போது சற்று கொப்பளித்து துப்பியபடி ஒற்றை மாட்டு வண்டியில் சென்றது. அவ்வளோ நெய் எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னொரு பெரிய பாத்திரத்தின் இரு காதுகள் வழியாகவும் மூங்கிலை செலுத்தி இருவர் தூக்கி கொண்டு சென்றனர். தலைச்சுமையாக ஐந்து பேர் தாமரை மலர்களை கட்டி எடுத்துக்கொண்டு சென்றனர். அவர்களின் தோள்களில் தாமரை நீர் சுட்டி கொண்டிருந்தது. வானத்தில் எழுந்தது போல ஜனமேஜயனின் அரண்மனை முகடு தெரிந்தது. மரப்பலகையால் செய்யப்பட்டு வெண் சுண்ணமும் அரக்கும் கலந்து பூசப்பட்டு கவிழ்ந்த தாமரை வடிவமான கூரைக்குவை. மண்ணில் இறங்கிய மேகக்குமிழ் போல அதன் மேல் குருவம்சத்தின் அமுத கலச சின்னத்தை தாங்கிய பெரிய பொன்னிற கொடி துவண்டு அசைந்தது. பொன்னிறத்தில் ஒரு கொடி, அதுக்கு நடுவில் அமுத கலச சின்னம். அதுதான் வந்து குருவம்சத்தோட அடையாளம், சின்னம்.
அதை சுற்றி தாமரை கூட்டங்கள் போல வெண்ணிறமான சிறிய முகடுகள் அரண்மனையின் உள்கோட்டை செம்ம நிறத்தில் வட்டமாக சுற்றி வளைத்திருக்க, அதன் நுழைவாசலின் மரத்தாலான தோரண வளைவுக்கு மேல் தொங்கிய காவல்மணியாகிய காஞ்சனம் தாலி சின்னம் போல் பொன்னிறமாக சுடர்விட்டு கொண்டிருந்தது. அரண்மனைக்கு செல்லும் பாதையிலிருந்து பிரிந்து வலப்பக்கமாக சென்ற பாதை இரு பக்கமும் மூங்கில் காடுகள் கொண்டதாக இருந்தது. மூங்கில் செறிவுக்கு அப்பால் பேச்சொலிகளும் உலோக சத்தங்களும் கலந்து முழங்க வண்ண அசைவுகள் அலையடித்தன. வேள்வி புகையின் வாசனை எழ ஆரம்பித்தது. ஈச்சை ஓலைகளை முடைத்து செய்த தட்டிகளாலும் கோரைப்புல் பாய்களாலும் மரப்பட்டை நார் நெய்து செய்யப்பட்ட திரைகளாலும் கட்டப்பட்டிருந்த வேள்விக்கூடத்தின் வட்ட வடிவமான மைய அரங்கை ஒட்டி இருபக்கமும் துணைப்பந்தல்கள் இணைக்கப்பட்டிருந்தன. பந்தல்களை தாங்கிய வண்ணம் பூசப்பட்ட மூங்கில் தூண்கள் ஈச்சங்குலைகளாலும் தளிரோலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு பசுங்காடு போல் செறிந்திருந்தன. பந்தலின் மறுபக்கத்தில் கார்மிகர்கள் வரும் பாதை. கார்மிகர்கள்னால் அந்த ஹோமம் நடத்துகிறவங்க. அதன் வழியாக மூங்கில்களில் தொங்கிய கூடைகளில் மலர்களும் இலைகளும் நெய்யும் தூபங்களும் வந்து கொண்டிருந்தன. அரச குலத்தவர் வரும் பாதை எதிரே இருந்தது. வலப்பக்கம் வாழைப்பூ போல செந்நிற மர உரியாடை அணிந்த முனிவர்கள். மர உரினாவே முனிவர்கள் தான். இடப்பக்கம் சங்கு குவியல்கள் போல வெண்ணிற ஆடை அணிந்த வைதிகர்கள். வெண்ணிற ஆடைங்கிறவங்க வந்து இந்த வைதிகர்கள், அந்த இது மந்திரம் சொல்கிற அந்தணர்கள். நடுவே சென்று மேலே இரண்டாக பிரிந்த பந்தல்களில் ஒரு பக்கம் செந்நிற தலைப்பாகை அணிந்த சத்திரியர்கள். கவனிச்சிக்கங்க, சத்திரியர்களுக்கு செந்நிற தலைப்பாகை. மறுபக்கம் பொன்னிற தலைப்பாகை அணிந்த வைசியர். வைசியர்கள் அதாவது வணிகர்கள். அந்த இது வந்து அந்த வர்ணத்தவர் வந்து பொன்னிற தலைப்பா தலைப்பாகை. அதற்கு அப்பால் நீல நிற தலைப்பாகை அணிந்த சூத்திரர்கள். ஸோ சூத்திரர்களுக்கு வந்து நீல நிறங்கிறது அப்போவே ஒதுக்கியிருக்காங்க போல். ஒவ்வொரு பகுதியிலும் பெண்களுக்கான இடம் தனியாக பகுக்கப்பட்டிருந்தது. வேள்வி அதிபரான வைசம்பாயனர் வேள்வி குலத்தின் வலப்பக்கம் மனைமேல் விரிக்கப்பட்ட தர்ப்பை பரப்பு மேல் அமர்ந்திருந்தார். ஆஸ்திகன் அருகே சென்று அவரை வணங்கினான். தன் குலத்தையும் தந்தையின் பெயரையும் சொன்ன பின்பு முனிவர்களின் இடத்திற்கு சென்று அமர்ந்து கொண்டான். நாற்பது நாட்களுக்கு முன் அரணிக்கட்டையை கடைந்து உருவாக்கப்பட்ட நெருப்பு வேள்வி குளத்தில் ஹோதாக்களால் ஒவ்வொரு கணமும் ஊட்டப்பட்டு பொன்னிறத்தில் எழுந்தாடி கொண்டிருந்தது. நாற்பது நாள் ஹோமம் அது. வெளியே மங்கள வாத்தியங்கள் முழங்கின. பள்ளியமும் கொம்பும், பள்ளியம்னா பல வகை இசைக்கருவிகள், கொம்பும் பெருமுழவு, பெரும் இந்த முழவுங்கிறது ஒரு இசைக்கருவி, மணியும் சேர்ந்து கலந்த ஒலியுடன் வேத பண்டிதர்களின் வேதகோஷம் இணைந்து ஒலித்தது. முதலில் கட்டியம் சொல்லும் கோல்காரன் உள்ளே வந்தான்.
கையில் பெரிய பொன்னாலான தலைக்கோலை வைத்திருந்தான். மிடுக்குடன் உள்ளே வந்து அவைமேடை மேல் ஏறி நின்று தலைக்கோலை மேலே தூக்கி உரக்க கூவினான். ஜெய விஜயீபவ! அஸ்தினாபுரத்தை ஆளும் வேந்தர், அத்திரி முனிவரின் கொடி வழி வந்தவர், குருகுலத் தோன்றல் பரிச்சித் மாமன்னரின் புதல்வர், மண்ணுக்கும் விண்ணுக்கும் இனியவர், பாரத வருஷத்தின் தலைவர் ஜனமேஜய மகா சக்கரவர்த்தி எழுந்தருள்கிறார். மங்கள வாத்திய குழு முதலில் உள்ளே வந்தது. அதைத் தொடர்ந்து பூரண கும்பம் ஏந்திய வைத்தியர்கள் வைதிகர்கள் நீர் தெளித்து கொண்டு வந்தனர். அதன் பின்னர் காவல் வீரர்கள் கவச உடை அணிந்து ஆயுதங்களுடன் வந்தனர். தம்பியரான சுதசேனர், உக்கிரசேனர், பீமசேனர்கள் உருவிய வாட்களுடன் சூழ்ந்து வர முன்னால் புரோகிதர்கள் வேத கோஷமிட்டு அட்சதை வீசி வாழ்த்த, அரங்கிலிருந்த முனிவர்கள் மலர் வீசி ஆசியளிக்க, ஆரங்களிலும் காதுகளின் குண்டலங்களிலும் புஜகீர்த்திகளிலும் கங்கணங்களிலும் கச்சை மணியிலும் செம்மணிகள் சுடர்விட அக்னி தேவன் எழுந்தருளியது எழுந்தருளியது போல் ஜனமேஜய சக்கரவர்த்தி பட்டத்தரசி வபுஷ்டையுடன் உள்ளே வந்தார். அந்த ஒவ்வொன்றும் மின்ன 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 அந்த தேஜஸ், அந்த ஒரு பளீர்னு இருக்கிற அந்த இது வந்து அக்னி தேவன் மாதிரி இருக்கான். இதோட வந்து வேள்விமுகம் முதற்கனல் நாவலின் வேள்விமுகம் பகுதி ஒன்றில் இரண்டாம் பாகம் முடியுது.